ஸோ மகர ராசி உத்திரம் நட்சத்திரம். ஓகே, இவங்க இந்த வருடம் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், தியாக உணர்வோடு இருக்கணும், தியாக மனப்பான்மை இருக்கணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும். என்னன்னா ஒரு கதவை அடைச்சாதான் இன்னொரு கதவு திறக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த வருடம் அவங்களுக்கு போகிறதுனால சில வாய்ப்புகள் இழக்கிறதுனால அதை பற்றி கவலைப்பட வேணாம், வரக்கூடிய வாய்ப்புகளை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சில விஷயங்கள் இழந்து தான் சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ரெண்டுமே வேணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா ஸோ அவங்க எந்த ஒரு முன்னேற்றமும் எடுத்து வைக்க முடியாது, நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாது, அப்படியே தான் தேங்கி நிற்பாங்க. அதனால ஒரு விஷயம் இழந்து தான் ஒன்று பெறணும்னா அதை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அந்த மனநிலைக்கு வரணும். அப்படி வந்துட்டாங்கன்னா நிச்சயமா இந்த வருடம் ஒரு புதிய தொடக்கம் இருக்கு. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஃபேமிலி, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நிச்சயமா அவங்களுக்கு ஒரு விஷயத்த அவங்க விதைக்க போறாங்க, ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி இந்த வருடம் அவங்களுக்கு இருக்கு. நிச்சயமா நிதானம், பொறுமை அண்ட் வந்து அந்த சாக்ரிஃபைஸ் மைண்ட் செட் ரொம்ப அவசியம் அவங்களுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.